Hi friends, welcome to Nithila garden. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம மரத்தெல்லாம் பார்க்க போகிறோம் தானே நீங்கள் நினைக்கிறீங்க? அதுதான் இல்லை, நம்ம சித்திரை கனிக்கு பழங்கள் பறிக்க போயிட்டுருக்கோம். டாமி முன்னாடியே தான் போயிட்டுருந்தான். திடீர்னு ரூட்டு மாறி அங்கே சைடில் போயிட்டான். வாடா வாடானா இல்லை நான் எதையோ பார்த்துட்டேன், நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டான். சரி நீ போடா, நாங்கள் முன்னாடி போகிறோன்னு சொல்லிட்டு போயிட்டுருந்தோம். சைட்லலாம் நிறைய குச்சி குச்சியாக செடிகள் இருந்துச்சு. அதெல்லாம் எங்கன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, அந்த குச்சி கிழங்கு எல்லாம் அறுவடை பண்ணிவிட்டு புதிய துளிர் குச்சி கிழங்குகளை நாங்கள் நட்டிருக்கோம் காடை உழவு ஓட்டி. இதோ டாமி இடையில வந்துட்டான். திடீர்னு வந்த மாதிரி இருக்குல்ல? ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நாங்களும் அப்படி தான் ஆச்சரியப்பட்டோம். சைடில் இருந்த இதெல்லாம் டாமி களைச்சுடாமல் ஓடணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பின்னாடி இருந்து சொல்லிகிட்டே இருந்தோம். அதனால தான் அவன் ஸ்ட்ரெயிட் பாத்தில் ஓடுறான். இருந்தால் கூட அவன் வீட்டுக்கு போயிட்டு திரும்பி ஓடி வருவான்ல நாங்கள் கூப்பிட்டா, அப்போல்லாம் வழி மாறி காட்டுக்குள்ளே ஓடி வந்துடுவான். இதோ நம்ம நம்மளோட லொக்கேஷனை ரீச் பண்ணிட்டோம். மரங்கள்லாம் வளர்ந்துருக்கு, உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்க, இதுதான் மாமரம். நம்ம மாங்காய் பறிக்கலான்னு வந்திருக்கோம். எப்போவுமே சித்திரை அன்னைக்கு மாப்பழம் வாழை மூணையுமே வச்சு நம்ம சாமி கும்பிட்றது வழக்கம். ஈரோட்டில் இருக்கிறப்ப கடையில் வாங்கி சாமி கும்பிடுவோம். இப்போ நம்ம பருவாச்சிலே இருக்கங்காட்டி நம்ம தோட்டத்து பழங்களையே அறுவடை பண்ணி சாமி கும்பிடலான்னு சொல்லிட்டு மாங்காய் பறிக்க மாம்பழம் பறிக்க வந்திருக்கோம். sappota சப்போட்டாவும் கொஞ்சம் நல்லா பெருசாக இருந்துச்சு. அதையும் பொறிச்சிடலான்ட்டு ஒரு பை எடுத்துகிட்டு வந்துட்டோம். இதில் மாங்காய் கிட்ட நின்று போஸ் கொடுத்துட்டு இருந்தா. இங்கே வந்து பார்த்தா தான் தெரியுது, ஒரு மாம்பழம் கூட இல்லை. பலாமரம் இருக்குது, ஆனால் இப்போ தான் ஒரு அஞ்சடி உயரத்தில் இருக்குது, ஒரு ரெண்டு மூணு அடி உயரத்தில். அதனால் நம்மளுக்கு பழம் கிடைக்காது. இவ்வளோ பெரிய மரத்தில் ப கா பழங்கள் காய்கள்லாம் கம்மியாக தாங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. இதுலேயும் அங்கே ஒரு பழம் இருக்குது, அங்கே ஒரு பழம் இருக்குன்ட்டான். நாங்களும் மாம்பழம் கிடச்சிருச்சுன்னு எட்டி போய் பார்த்தா அதுவும் காய் தான் ஃப்ரெண்ட்ஸ். என்ன கொஞ்சம் பெரிய சைஸில் இருந்திருக்கு. இதெல்லாம் வேணாங்க வேணாங்க பொறிச்சு எடுத்து கொடுத்தா அதிலிருந்து ஏதோ பால் மாதிரி சொட்டிக்கிட்டே இருந்துச்சு. அதையும் அம்மா வாங்கி பையில் போ போட சொன்னாங்க என்கிட்ட கொடுத்து. நானும் அதை கீழே தரையில் உக்காந்து போட்டுக்கிட்டு இருந்தேன். இங்கே வந்து நம்ம வாழைப்பழ வாழை மரமும் இருக்குது. அதுவும் நல்லா பெருசாக தான் இருக்குது. ஆனால் என்ன, அதில் பழம்தான் இல்லை. இதில் இன்னொன்று பொறிக்கிறேன்னா அம்மா தான் வேணாம், நம்ம sappota ஒன்று பொறிக்கலான்னு சொல்லிட்டு நல்ல பெரும்பழமாக ஒரே ஒரு sappota இருந்துச்சு, அதையும் பொறிச்சிட்டோம். அதிலிருந்து பால் சொட்டுறதை பார்த்துட்டு அம்மா இது என்ன பால் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் உதறிக்கிட்டு இருந்தா. இங்கே பாருங்கள், sappota கொஞ்சம் அதிகமான அளவில் வள காய்க்கலைங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இப்போ சீசன் இல்லை இல்லை, அதனால தான். ம்.
மாமரத்தில் மாம்பழம் அடுத்த தடவை எப்போ வரும்னே தெரியல. நாங்கள் தினமும் போய் பார்க்கலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். நேற்று கூட வந்து பார்த்தோம், ஆனால் என்ன மாம்பழமே இல்லை. நேற்று பார்த்ததெல்லாம் இன்றைக்கி கொஞ்சம் பெருசாக இருக்குன்னு எனக்கு என்னோடய அபிப்பிராயம். ஆனால் அம்மா அப்படி எதுவும் இல்லைங்கிறாங்க. சரி, இங்கே இருக்கிற மாங்காயெல்லாம் ஜூம் பண்ணி காட்டலான்னு சொல்லிட்டு நாங்கள் ஜூம் பண்ணி காட்டிகிட்டு இருந்தோம். பாருங்களேன், இதெல்லாம் பொறிச்சிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். அடுத்த நாள் நெக்ஸ்ட் டே மார்னிங் அம்மா எங்களை கண்ணை மூடி காலையில் சாமி முன்னாடி முழிக்க வச்சாங்க. நாங்கள் ரெண்டு மாங்காய், நெ நெல்லிக்காய், கொய்யா, வெத்தலை, sappota எல்லாத்தையும் வச்சு சாமியை அலங்காரம் பண்ணியிருந்தோம். இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கோலம் எப்படி இருக்குன்னு கமெண்ட்.